காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி எட்டு. சங்கரர் தரும் பதில். நம்முடைய ஆச்சாரியால் இதற்கு என்ன பதில் சொல்கிறார்? வேதம் ஒன்றை சொன்னால் அது காரியத்தில் பிரயோஜனமாக வேண்டும் என்று மட்டுமில்லாமல் அந்த காரியமும் பிரயோஜனமாய் இருக்கிறது என்பதால் தான் மீமாம்சகர்கள் அங்கீகரிக்கிறார்கள். ஆகவே காரியத்தால் ஏற்படும் பிரயோஜனம்தான் சப்த தாத்பரியமே அன்றி காரியமே லட்சியம் இல்லை என்று ஆகிறது. காரியம் இல்லாமல் இருப்பதே ஒரு பெரிய பிரயோஜனமாக இருந்தால் அப்பொழுது அந்த காரியமற்ற நிலையை சொல்லும் ஞானகாண்ட சப்தத்தை அங்கீகரிக்கலாம் அல்லவா? அதாவது வேலை இல்லாதிருப்பதே பிரயோஜனமானால் அதுவும் சப்தத்தினுடைய தாத்பரியம்தான், அதாவது வேதத்தின் தாத்பரியம்தான். வேதத்தினுடைய தாத்பரியம் ஒரு பிரயோஜனமே அன்றி வேலை அல்ல. சுராபானம், அதாவது மதுபானம் பண்ணக்கூடாது என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. அதை கேட்டவுடன் என்ன காரியம் செய்வது? ஒன்றும் செய்வதற்கில்லை. அப்படியானால் அந்த சப்தத்துக்கு தாத்பரியம் இல்லையா? கள்ளு குடித்து கெட்டு போகாமல் இருப்பதுதான் அதற்கு தாத்பரியம். இப்படி ஒன்று செய்யாமல் இருப்பதை அபாவம் என்பார்கள். நிஷேதங்களுக்கு எல்லாம் அபாவம்தான் தாத்பரியம். இம்மாதிரி இதை செய்யாதே என்று வேதம் பல காரியங்களிலிருந்து நம்மை விலக்குவதையும் மீமாம்சகர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். வேதத்தில் நிஷேதம் என்று விலக்கப்பட்ட காரியங்களை செய்யாமலே இருக்கிறார்கள். இப்படி சில காரியம் செய்யாமல் இருப்பது பிரயோஜனமாக இருக்க முடியுமானால் எந்த காரியமும் இல்லாமல் பிரம்மமாக இருப்பது பெரிய பிரயோஜனமாக இருக்க முடியும் என்பதை எப்படி ஆக்ஷேபிக்கலாம்? காரியம் ஒன்றுமே இல்லாத பரம பிரயோஜனமாக ஆத்ம சாட்சாத்காரம் இருப்பதனால் வேதாந்த சப்தங்களும் மிகவும் உபயோகம் உள்ளவையே. அவற்றை அர்த்தவாதம் என்று தள்ளக்கூடாது. சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். எல்லா கர்மாக்களும் போய் கடைசியில் ஞானத்தில்தான் நன்றாக சமாப்தியாகின்றன என்கிறார். எல்லா கர்மாவும் பரமேஸ்வரனிடம் விநியோகமாக வேண்டும். காரியமே இல்லாமல் இருப்பதுதான் பரம பிரயோஜனம். அதுதான் பிரம்மானந்தம். அதனால் ஜென்மமே இல்லாமல் போய்விடும். வேதத்திற்கு பரம தாத்பரியம் அதுதான். கர்மகாண்டம் எல்லாம் ஞான காண்டத்தில் போய் அன்வயிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு பிரயோஜனம் உண்டு. இந்த கருத்தை தான் ஸ்ரீ சங்கராச்சாரியர்கள் மண்டனமிஸ்ரர், குமாரிலபட்டர் ஆகியோரிடம் எடுத்துச் சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்தார். சுருக்கமாக கர்மத்திலும் சித்தத்தை சுத்தி செய்வதற்கான கொஞ்சம் பிரயோஜனம் இருக்கிறது என்பதாலேயே வேதமானது கர்மகாண்டத்தில் காரியத்தை சொல்லுகிறது. இப்படி காரியம் பண்ணினால் என்ன பிரயோஜனமோ அதை காட்டிலும் கோடி கோடி பிரயோஜனம் காரியம் இல்லாதிருப்பதால் ஏற்படுமானால் அதுவே வேதத்தின் நிறைந்த தாத்பரியமாகும். இதுதான் ஞான காண்டத்தின் அபிப்பிராயம். அதனால் கர்மாவை பற்றி சொல்கிற பாகங்களெல்லாம் சித்த மலத்தை போக்கி ஈஸ்வரனிடத்தில் கொண்டு சேர்க்க ஆரம்ப ஸ்திதியில் உதவுகின்றன என்பதாலேயே தாத்பரியம் உடையனவாக இருக்கின்றன. வரட்டு கர்மாவினால் மட்டும் பிரயோஜனமில்லை. கர்மா நின்று போய் பரமாத்ம ஸ்வரூபமாகவே இருக்கும் நிலையே பரம பிரயோஜனம். அதை அடைவிக்கும் சந்நியாச ஆசிரமத்தின் பெருமையை வேதம் முடிவு பாகத்தில் சொல்கிறது. அதையே முடிவான தாத்பரியமாக அங்கீகரிக்க அடைய வேண்டும் என்று ஸ்ரீ ஆச்சாரியால் சொல்லித்தான் மண்டனமிஸ்ரருக்கு சந்நியாசம் கொடுத்தார். கர்மகாண்டத்திலேயே வேதம் சில கர்மாக்களை பாபம் என்று சொல்லி தள்ளுகிறது. ஆனால் இந்த பாபம் பண்ணுவதால் ஏதோ இன்பம் லாபம் இருக்கிறது என்றுதான் ஒருத்தன் அதை பண்ணுகிறான். இதை பண்ணாதவனுக்கு அந்த இன்பம் இல்லை. ஆனாலும் வேதம் பண்ணாதே என்கிறது. ஏன்? பாவம் இப்போதைக்கு இன்பத்தை திருப்தியை தந்தாலும் அப்புறம் இதைவிட பெரிதான ஆனந்தத்தை நமக்கு சேரவிடாமல் தடுத்துவிடும். அதனால் பண்ணாதே என்று தடுக்கிறது. இந்த தடையை ஒப்புக்கொண்டு மீமாம்சகர்களும் அதன்படியே பாப கர்மாக்களை எல்லாம் விட்டுவிடுகிறார்கள். இவர்கள் பண்ணுகிற வைதிக அனுஷ்டானங்களான சத்கர்மாவின் பலனாகவும் இவர்களுக்கு ஒரு லாபம் ஆனந்தம் கிடைக்கிறது. இக வாழ்க்கையிலே சௌக்கியம் ஏற்படுகிறது. பித்ருலோகம் தேவலோகம் முதலிய கிடைக்கின்றன. ஆனால் இவை மட்டும் சாஸ்வதமான சௌக்கியமா என்றால் இல்லை. புண்ணிய கர்ம பலன் தீர்ந்தவுடன் இந்த சௌக்கியங்களும் தீர்ந்து போகும். தேவலோகத்துக்கு போனாலும் புண்ணியம் தீர்ந்தவுடன் பூலோகத்தில் வந்து விழ வேண்டியதுதான். க்ஷீணே புண்ணியே மாத்தியலோகம் விசந்தி என்று சொல்லியிருக்கிறது கீதையில். தீராத சௌக்கியம் மாறாத நிறைந்த ஆனந்தம் என்பது உண்டென்றால் அது பரமாத்ம தத்துவத்தில் அதோடு அதாகவே கரைந்து எந்த காரியமும் இல்லாமல் கிடக்கிற ஞானியொருவன் அனுபவிக்கிற நிலைதான். ரொம்பவும் அல்பமான ரொம்பவும் குறுகிய காலத்துக்கு மட்டுமேயான இன்பத்தை தருகிற பாப கர்மாக்களை விட்டுவிட்டு அதைவிட உயர்ந்ததான சத்கர்மாவுக்கு போக வேண்டும். அதாவது வைதிக கர்மானுஷ்டானங்களை குறைவே இல்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் இதனாலும் நிறைந்த நிறைவான ஆனந்தத்தை சம்பாதித்து கொள்ள முடியவில்லை என்றால் என்ன பிரயோஜனம்? கர்மானுஷ்டான பலனும் சாஸ்வத சௌக்கியமாக இல்லையே. அதனால் இதை பண்ணாமலே இருந்து விடலாமா? நேரே அந்த சாஸ்வத சௌக்கியத்துக்கே போய்விடலாமா என்றால் அதுவும் நம்மால் முடியவில்லை. ஞானம் வருவது சுலபத்தில் சாத்தியமா? அதற்கு முதலில் சித்தம் சுத்தமாக வேண்டும். கர்மாதான் சித்தத்தை அலைபாயாமல் ஒரு ஒழுங்குபடுத்தி கட்டுகிறது. அதனால் கர்மானுஷ்டானம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்போது அது தருகிற ஸ்வர்கலோகம் முதலான இன்பங்களை உத்தேசிக்காமல், அதாவது பலனில் பற்றின்றி நிஷ்காமியமாக பண்ணிவிட்டால் சித்தத்தில் உள்ள மலங்கள் நீங்குகின்றன. இந்த கர்மாவுக்கு என்றே சொல்லியிருக்கிற பலன்கள் வேண்டாம் என்று பலதாதாவான ஈஸ்வரனிடமே அவற்றை அர்ப்பணம் செய்துவிட்டால் அவன் இவைகளை விட பெரிய பலனான சித்த சுத்தியை அனுகிரகிப்பான். அப்புறம் ஞான விசாரம் பண்ண மனசு பக்குவமாகும். அதனாலே காரியமில்லாமல் தானாக இருக்கிற தனிப்பெரும் ஆனந்தத்தை அடையலாம்.